நண்பர்களுக்கு இந்த படங்கள், இந்த காணொலிகள் முழுக்க அனகாபுத்தூர் வீடுகள் இடிக்கப்பட்ட காணொலிகள், படங்கள். இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஏன் இங்கு இடிக்கப்படுகிறது என்றால் இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று, அடையாற்றின் நீர்வழி பகுதியை மறைக்கின்றன. இன்னொன்று, சாலை ஓரத்தில் சாலையை விரிவுபடுத்த இது இடிக்கப்படுகின்றன. இரண்டுமே வந்து பொய்யான செய்திகள். ஏனால் ஏராளமான தமிழ்நாடு அடையாறு ஆற்றங்கரை ஓரம் ஏராளமான ஆக்கிரமிப்புகள் இன்னும் நீடித்து கொண்டு தான் மிகப்பெரிய நிறுவனங்கள் இருக்கிறது. மற்றொன்று, தாம் பல்லாவரம் வரை உள்ள, குறிப்பாக பம்மல் அருகில் ஏராளமான கடைகள் ஒரு ரோட்டின் ஓரத்தில் தான் உள்ளன. அவை எதையும் இன்னும் இடிக்கப்படவில்லை என்பது நினைவில் இருக்க வேண்டும். அப்போது எதற்காக இடிக்கிறார் என்றால், காசா கிராண்டு மிகப்பெரிய வணிக நிறுவ வணிக கட்டுமான நிறுவனத்தின் இரண்டு மூன்று திட்டங்கள் இந்த பகுதிகள் வருகின்றன. அதை ஒட்டித்தான் இந்த இடிப்புகள், இந்த ஏழை மக்களின் குடிசைகள் இடிக்கப்படுகின்றன.